Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்று இலங்கை செய்திகளிலே மிகச் சூடான ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஏராளம் செய்திகள் வந்திருக்கின்றன. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலினால் 30 பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு பணியாளர்கள் 200 பேர் மரணம் என்று இன்னோர் அதிர்ச்சி செய்தி. இன்றைய சிறப்பான ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்ற சிறந்த கலைஞர் டென்மார்க்கில் இருந்து அவருடைய சாதனைகள் என்ன, இவை அனைத்தையும் உள்ளடக்கி இன்று வீதியோரமாக சேகரித்த தமிழ் மக்களினுடைய தகவல்களை உள்ளடக்கியதாகவும் இன்றைய காலை மலர் மலர்கின்றது. முதலாவதாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் முன்னணி பெறுகின்றது. காசாவில் அமைந்திருக்கின்ற டேர் அல் பலாக் என்கின்ற இடத்தில் நேற்று இஸ்ரேலிய விமானங்கள் நடத்திய குண்டு தாக்குதலில் 30 பேர் மரணமடைந்து 100 பேர் வரை படுகாயம் அடைந்திருப்பதாக பாலஸ்தீன வைத்தியசாலை பிரிவு தெரிவிக்கின்றது. இது குறித்து இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவினர் கூறுகின்ற பொழுது இது பயங்கரவாதிகளினுடைய கொமாண்டோ சென்டர் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இது கான் யூனிஸ் பகுதியில் இருந்து இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய கட்டளையை ஏற்று இடம்பெயர்ந்து சென்றவர்கள் தங்கியிருந்த பாடசாலை என்று கூறப்படுகின்றது. பாடசாலைக்கும் பயங்கரவாதிகளினுடைய இடத்திற்கும் இடையே வித்தியாசம் தெரியாத தாக்குதலினால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையே மிக உச்சமாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனமாகிய UNRWA என்னுடைய தலைவர் தமது தொண்டு நிறுவன பணியாளர்கள் கடந்த 10 மாத காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோதலில் 200 பேர் வரை மரணமடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். தமது பொது சேவைகளுக்கான கட்டிடங்கள், பாடசாலைகள் 190 பாடசாலைகள் இடித்து தகர்க்கப்பட்டு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மேர் ஏ லெகோ புளோரிடாவில் இருக்கின்ற மாளிகையில் சந்தித்து பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவையும் அவருடைய மனைவியையும் சந்தித்து பேசிய டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் மகிழ்ச்சியான சந்திப்பு என்றும் உங்கள் இருவரை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன் என்றும் புலகாங்கிதம் அடைந்திருக்கின்றார். மேலும் இஸ்ரேலிய படைகள் காசாவில் மக்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற முகாம்களை அகற்றி கொண்டு வெளியேற ஆரம்பித்திருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. போர்க்குற்ற நீதிமன்றினுடைய வேண்டுகோளை அடுத்து இந்த வெளியேற்றங்கள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இதற்கிடையில் நேற்று ஹிஸ்புல்லா நடத்தியதாக கூறப்படுகின்ற தாக்குதலில் பாடசாலை மாணவர்கள் 12 பேர் மரணமடைந்த விவகாரம் சூடேறிக் கொண்டிருக்கின்றது. சொற்ப நேரத்தில் இஸ்ரேலினுடைய முடிவுகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இனி இன்றைய யாழ் மலரை ஆதரிப்பவர் டென்மார்க்கில் இருந்து ஸ்டெபன் பேரின்பம் இன்பராஜ் சின்னா என்று அழைக்கப்படுகின்ற பேரின்பம் என்கின்ற நாடக கலைஞராகும். இவர் நிகழ்த்தி இருக்கின்ற சாதனை தன்னுடைய வாழ்க்கை துணையை ஒரு டேனிஷ் பெண்மணியை மணம் முடித்து இவர் சிறந்த Tamil நேசமுள்ள ஒருவராக இருக்கின்றார். தன்னுடைய பிள்ளைகளை, அதாவது டேனிஷ் மொழியில் தாய்மொழியாக இருந்தாலும் Tamil மொழியை கற்பித்து, பரதநாட்டியத்தை கற்பித்து, கூடவே மிருதங்கம், தபேலா, Tamil கல்வி என்று சகல துறைகளிலும் தன்னுடைய பிள்ளைகளை தமிழர்களாகவே வளர்ப்பதற்காக பாடுபட்ட பொழுது இவரோடு இணைந்து டேனிஷ் பெண்மணியாகிய இவருடைய பாரியாரும் இணைந்து பாடுபட்டு Tamil மொழியையும் Tamil கலைகளையும் கற்பதற்கு பெரும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமையும் இரு கலாச்சாரங்கள் இணைந்து பெருவெற்றி பெற முடியும் என்பதற்கு பேரின்பம் அவர்களுடைய வாழ்க்கை சிறந்த ஆதாரமாக இருக்கின்றது. சிறந்த நாடக கலைஞராகவும் கலை நேசராகவும் இருக்கின்ற இவர் நமக்கு ஆதரவளிக்கின்ற பொழுது கூறிய ஒரு கருத்து முக்கியமானது. முதலாவது, புலம்பெயர் நாட்டில் வாழ்வதற்கான வாழ்க்கை முறை இருந்தும் தாய்நாட்டில் சென்று வாழ்ந்து அங்கிருக்கும் இளைஞர்களுடன் இணைந்து உண்மையாக இங்கு என்னதான் பிரச்சனை, எப்படித்தான் முன்னேற்றுவது என்பதை புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகின்ற ஊடகங்களில் இருப்போர் கூறுவதை கேட்டு எதையும் செய்யாது நேரடியாக பார்த்து தாயகத்தை முன்னேற்ற முடியுமா என்று அந்த இடத்தில் நின்று பணியாற்றுவது மிக முக்கியமானது. அதை செய்வதற்காக உங்களை நாங்கள் எல்லோரும் ஆதரிக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டார். அதுபோல இங்கிலாந்தில் இருந்து வேலுப்பிள்ளை என்பவர் கூறுகின்ற பொழுது, இலங்கையில் பாரிய பிரச்சனைகள் நடைபெறுவதாகவும் பல வன்முறைகள் நடைபெறுவதாகவும் யூடியூப் மூலமாகவும் மற்றும் வானொலிகள் மூலமாகவும் பிரச்சனைகளையே கூறிக்கொண்டு இருப்பதனால் தங்களுக்கு போவதற்கு பயமாக இருக்கின்றது என்றும், ஆனால் இலங்கையில் நின்று அங்கு வரலாம் என்று நல்ல விடயங்களை கூறுவது மிக மிக பாராட்டப்பட வேண்டியது என்று கூறினார்கள். அத்தகைய பாராட்டிற்கு பேரின்பம் அவர்கள் வழங்கி இருக்கின்ற ஆதரவிற்கு அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இந்த ஆக்கம் மகத்தான நன்றிகளை கூறி அனைத்து வெற்றிகளும் பெற்று அவருடைய 2 பேர குழந்தைகளுடன் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இனி இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் நான் போட்டியிடுவேன் என்று காலியில் ரணில் விக்ரமசிங்கா பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் எந்த கட்சியில் போட்டியிடுவார் என்பதல்ல, சுயாதீனமாக போட்டியிட இருப்பதாக கூறியிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் பொதுசன பெரமுனவின் நிலைப்பாடு என்ன? ரணில் மஹிந்த இடையே இன்று முக்கிய சந்திப்பு. மாற்று வேட்பாளருக்கு எதிராக 80 பெரமுன எம்பிக்கள் போர்க்கொடி என்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலும் அவரினால் இந்த விவகாரத்தில் எதையும் செய்வதற்கு சிரமமாக இருக்கின்றது என்று இதே பத்திரிகையில் வந்திருக்கின்ற இன்றைய ஆய்வு கட்டுரை கூறுகின்றது. யாருக்கு முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு உச்சபீடமே தீர்மானிக்கும் என்று ரவுப் ஹக்கீம் கூறியிருக்கின்றார். சமஷ்டி தீர்வு குறித்து பேசுவதற்கு வாருங்கள், ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு Tamil தேசிய அரசியல் கட்சிகள் அழைப்பு.
விஜயதாச ராஜபக்சவிற்கு சுதந்திர கட்சி ஆதரவு. ரணிலே எமது தெரிவு, அமைச்சர் டக்ளஸ் கூறுகின்றார். பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதனால் வடக்கு கிழக்கு வாக்காளர்களுக்கு தனித்துவமான அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தவறுகள் இழைத்து விட்டோம், பொறுத்து மன்னித்தருளுங்கள் என்று வவுனியா மக்களிடம் MA Sumanthiran அவர்கள் கோரிக்கை. பெரியவர் நல்லவர் வல்லவர் என ஒருவரை தலையில் தூக்கி கொண்டு வந்து வடக்கு மாகாண மக்களுக்கு அறிமுகம் செய்ததில் எனக்கும் பங்கு இருக்கின்றது. அது நான் செய்த முதல் பெரும் தவறாகும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். யார் அந்த பெரியவர் என்பது தெரிந்ததே. எந்த வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறாவிட்டால் ஜனாதிபதி தெரிவு நடைபெறும். உதாரணமாக 3க்கும் மேற்பட்ட வேட்பாளர் போட்டியிடுகின்ற பொழுது 1, 2, 3 என்று வாக்களிக்கலாம். இதில் முதல் இருவர் அதிகமான வாக்குகளை பெற்றால் அடுத்தபடியாக 50% வாக்குகள் வராவிட்டால் மூன்றாவதாக நாலாவதாக இருப்பவர்களில் இவர்களினுடைய ஆதரவு எப்படி இருக்கின்றது என்பதை எடுத்து இறுதி தீர்வை எடுக்கலாம் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் விளக்குகின்றார். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் கூறுகின்றார். விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடையை மேலும் 6 மாதங்களுக்கு நீடித்தது ஐரோப்பிய ஒன்றியம் என்று இன்னொரு செய்தி. Tamil பொது வேட்பாளரை எந்த சின்னத்தில் நிறுத்துவது இழுபறி நிலை தொடர்கின்றது. விக்கியின் மான் சின்னத்தில் களம் இறங்க அதிக வாய்ப்பு. Tamil பொது வேட்பாளர் யார்? வடக்கில் இருந்தா கிழக்கில் இருந்தா, ஆணா பெண்ணா? கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒரு பெண்ணை நியமிக்கலாம் என்கின்ற கருத்தும் இருப்பதாக இந்த பத்திரிகையில் இன்னொரு செய்தி கூறுகின்றது. சருகல் ஏற்பட்ட பொழுதிலும் நாங்கள் வீழ்ந்து விடவில்லை என்று பெருந்தோட்ட முறையை நவீனமயப்படுத்துவோம் என்கின்றார் ரொசான் ராஜதுரை. பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க நாமல் பிரதம வேட்பாளர் நாளைய கூட்டத்தில் தீர்மானம் என்கின்றார் உதயங்கா. ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து தீர்மானிக்கும் பொறுப்பு மஹிந்த ராஜபக்சவிடம். நாளை கூடுகின்றது பொதுஜன பெரமுன. தேர்தல் ஆணையாளர் கோருகின்ற 10 பில்லியன் ரூபாய்களை தேர்தலுக்காக வழங்க திரைச்சேரி தயார் என்று கூறியிருக்கின்றது. தேர்தல் பரப்புரை ஆரம்பம். ரணில் விக்ரமசிங்கா அரசியலில் அதி உச்ச தந்திரசாலி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் எதிரிகளை மாத்திரமின்றி நண்பர்களையும் வேட்டையாடுவார் என்று ராஜபக்சவினர் எதிர்பார்க்கவில்லை. மொட்டில் தான் போட்டியிட வேண்டும் என்று ரணிலுக்கு நிபந்தனை விதித்துக் கொண்டிருந்த ராஜபக்சவினர் படியிறங்கி வெளி வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்றால் பிரதமர் பதவியை தர வேண்டும் என்று பேரம் பேசுகின்றார்கள். வெற்றி பெறுமா பொது கூட்டமைப்பு? Tamil பொது வேட்பாளர் என்ற விடயம் Tamil மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆழ வேரோடுகின்றதோ அந்த அளவிற்கு தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். Tamil தேசிய பொது கூட்டமைப்பு தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கையின் மூலம் Tamil தேசிய அரசியலில் புதியதொரு கூட்டிணைவை உருவாக்கி இருக்கின்றது என்று ஒரு கட்டுரை தெரிவிக்கின்றது. Tamil அரசியலில் அக நெருக்கடிகள் ஏற்பட்டிருப்பதாக இன்னொரு செய்தி. முஸ்லிம் வாக்குகளை இலக்கு வைத்து நகர்வு.
மகிந்த அறிவுரையை கடந்து நாமல் விடாப்பிடி, பெரமுனவிக்குள் தொடர்ந்தும் குழப்பம், தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் தொடரும் சந்தேகங்கள் என்று இன்றைய வீரகேசரியில் வெளியாகி இருக்கின்ற பல கட்டுரைகள் கூறுகின்றன. ஜெர்மனியில் தயாராகியுள்ள முழுநீள திரைப்படம் நாளைய மாற்றம் என்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. சிலப்பதிகாரத்தை ஆஸ்திரேலியாவில் அரங்கத்திற்கு கொண்டு வரும் நாடக நெறியாளர் மாவை நித்யானந்தன் என்று அவரை பற்றிய ஒரு சிறப்பு கட்டுரை இடம்பெற்றிருக்கின்றது. ஈழத்து ஊசா துணை சாதனங்களின் பின்புலத்தில் வரதரின் பல குறிப்பு ஓர் அவதானிப்பு என்று ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இப்படி இந்த வார ராசி பலன்களுடன் பத்திரிகைகள் ஏராளம் செய்திகளை சுமந்து வந்திருக்கின்றன. இன்று வீதியால் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சந்தித்த இப்பகுதியில் வாழும் ஒருவர் தெரிவிக்கின்ற பொழுது, வாழ்க்கை செலவு கஷ்டமாக இருந்தாலும் இந்த நாட்டில் எல்லாமே சிறப்பாக வளருகின்றன. இந்த நிலங்களை சரியான முறையில் பயன்படுத்தி இளைஞர்கள் உழைக்க வேண்டும். ஆனால் இளைஞர்கள் இரவு நேரங்களில் சமூக வலைத்தளங்களில் கதைப்பதிலும் பேசுவதிலும் பதிவுகள் இடுவதிலும் அதிக நேரத்தை செலவிட்டு தாமதமாக தூங்கச் செல்லுகின்ற காரணத்தினால் காலையில் அவர்களினால் உற்சாகமாக வேலையை தொடர முடியவில்லை என்றும், இதனால் அரச நிறுவனங்கள் பெரும்பாலும் காலை நேரம் உற்சாகம் குன்றி இருப்பதாகவும், மக்கள் சரியான நேரத்திற்கு உறங்கி சரியான நேரத்திற்கு உற்சாகமாக பணிகளை தொடங்க வேண்டும். அப்படி தொடங்குவதும் காரியாலயங்கள் சிறப்பாக நடப்பதற்கு துணையாக அமையும். இல்லையேல் பணிகள் மிக தாமதமாகின்றது என்றும் கூறுகின்றார். எனவே காரியங்களை நடத்துவது, நாட்டை சிறப்படைய செய்வது எல்லாம் நமது உற்சாகத்தில் இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இவ்வாறு பல சம்பவங்கள் இன்றைய காலை மலரில் இடம்பெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக குட் மார்னிங் jaffna என்கின்ற சிறப்பு நிகழ்விற்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை, கேமரா SK சந்தோஷுடன் விடைபெறுகின்றோம்.